ஆன்மீக அன்பர்களுக்கு God Father சேனலை கண்டு கொண்டிருக்கும் எங்களின் பாசமிகு நேயர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த சென்னை ஒரு புனித பூமி என்பதற்கு அடையாளமாக சென்னையை சுற்றியுள்ள பகுதிகளிலும் சென்னையின் உட்புறங்களிலும் பல சித்தர்களின் ஜீவ சமாதிகள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், சிலர் கண்டிருப்பீர்கள், பலர் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி சென்னையில் வாழ்ந்த ஒரு சென்னையில் வாழ்ந்து சென்னையில் ஜீவ சமாதி அடைந்த சத்யானந்த சித்தர் அவர்களின் கோவில் சமாதியின் முன்பாகத்தான் அமர்ந்திருக்கின்றோம். அந்த சமாதியை நீங்கள் காணொலியில் காணலாம்.
இவருடைய திருநாமம் நித்யான சத்யானந்தர். இவருடைய திருநாமம் சத்யானந்தர். ஆனால் இவருக்கு ஒரு புனைப்பெயர் உண்டு, கோழிப்பி சித்தர் என்று அழைக்கப்படுவார். அதற்கு ஒரு காரணம் வேண்டுமல்லவா? இவர் சுமார் நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன் ஆலந்தூர் பகுதியில் சுற்றி திரிந்த ஒரு சித்தர். பொன் மீது பொருள் மீது ஆசை கொள்ளாமல் இறைவன் நாமத்தை தன்னுடைய இதயத்துக்குள் ஜபித்து கொண்டே சுற்றியவர். அப்படி சுற்றி வரும் காலங்களில் அவருக்கு அருகில் விளையாடி கொண்டிருக்கிற குழந்தைகள் எதையாவது தாருங்கள் என்று கேட்டால் கோழியின் எச்சத்தை, கோழி பீயை எடுத்து அதன் அந்த குழந்தைகளின் உள்ளங்கையில் கொடுப்பாராம். அது உடனே லட்டாக மாறிவிடுமா. இந்த குழந்தைகளும் இதை தங்களது பெற்றோர்களிடம் சொல்லி அவர்களும் சிலர் இதை கண்கூடாக கண்டு இவர் ஒரு சித்த புருஷர் என்பதனை உணர்ந்து அவரை வழிபடவும் அவரை பின்பற்றத் தொடங்கினார். ஆனால் எந்த விதமான பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படாதவர், யாருடைய காணிக்கையும் பொன் பொருளாக ஏற்றுக்கொள்ளாதவர், யாருடைய காணிக்கையுமே ஏற்றுக்கொள்ளலை. சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பது போல இவர் சிவனை நாடி சென்று கொண்டிருக்கிறார். சில ஒரு செல்வந்தர், அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு செல்வந்தர் தன்னுடைய மகனின் நோய் தீர்க்க முடியாமல் மருத்துவர்கள் கைவிட்ட ஒரு நோயினை இது மருத்துவத்தால் சரி செய்ய முடியவில்லை என்று கூறிவிட்ட நிலையில் ஊர் மக்கள், நீங்கள் கோழிப்பி சித்தரை சென்று பாருங்கள், நிச்சயமாக ஒரு உங்கள் மகனின் நோய்க்கு ஒரு விடிவு கிடைக்கும், நோயிலிருந்து விடுபடுவான் என்று கூற அவரும் நம்பிக்கையுடன் சித்தரை நாடி வந்திருக்கிறார். அவருடைய நல்ல நேரம், அந்த சிவனின் அருளும் சித்தரை வந்து நேரில் சந்தித்து, என் மகன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறான், எத்தனையோ மருத்துவர்களை பார்த்து விட்டேன், யாராலும் சரி செய்ய முடியவில்லை, நீங்கள் தான் கருணை வைக்க வேண்டும் என்று அவர் காலடியில் கிடத்துகிறார். இவர் சொல்வதை கேட்க சித்தர் செவிமடுத்து கேட்டாரா இல்லையோ, ஆனால் வானில் பறக்கும் காகங்களையும் குருவிகளையும் மற்றும் அங்குமிங்கும் சுற்றி கொண்டிருக்கும் பறவைகளையும் விரட்டுவதும் அவை திரும்ப வந்து அமர்வதும் இப்படியுமாக இருக்கிறார். கடைசியாக அங்கிருந்த ஒரு கோழி எச்சம், கோழி பீயை எடுத்து அந்த குழந்தையின் வயிற்றிலே தடவி சு போ என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார். இந்த செல்வந்தரும் குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போகிறார். மறுநாள் விடியும் பொழுது அந்த குழந்தை மிக ஆரோக்கியமாக எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு சுறுசுறுப்பாக விளையாடி கொண்டிருப்பதை கண்ட அந்த செல்வந்தர், உண்மையிலே நாம் தெய்வத்தை தான் கண்டோம், அந்த தெய்வம்தான் சித்தர் வழியா சித்தரோட உருவமாக நமக்கு தெரிந்திருக்கிறது என்ற உணர்வோடு சந்தோஷத்தோடு நாம் ஏதாவது காணிக்கை தர வேண்டும், நம்மால் முடிந்ததை ஏதாவது செய்ய வேண்டும் என்று பொற்காசு எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறார். சித்தரை காண்கிறார். நடந்ததை அவரிடம் கூறுகிறார். என் மகன் மிக ஆரோக்கியமாக இருக்கிறான், ஓடி விளையாடுகிறான், எல்லாம் உங்களுடைய அருள்தான். எனவே என்னால் முடிந்த காணிக்கை உங்களுடைய பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன் என்று அவருடைய பாதங்களில் பொற்காசை வைத்துவிட்டு சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து வணங்க திடுக்கிட்ட சித்தர், சிச்சி, இந்த மலத்தை இங்கிருந்து எடு என்று கூறிவிடுகிறார். செல்வந்தருக்கு ஒன்றுமே புரியவில்லை. தங்க காசு கொடுக்கிறோம், அதையே மலம்ன்றாரு அப்படின்னு பார்த்தா அது கோழிப்பியாக தான் இருக்கு. அப்போ நம்ம தான் தவறு பண்ணிட்டோம் அப்படின்னு அதை கையில் எடுக்கிறாரு. திருப்பி அது தங்க காசாகும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற அவரை சுற்றி நிற்கிற ஜனங்க, மனித மனம் தானே, அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன சபலம், நம்ம கூட நிறைய கோழிப்பி எடுத்தாந்து கொடுத்தா தங்க காசாக வாங்கலாம் போல இருக்குது சாமிக்கிட்ட அப்படின்னு நினச்சவனையும் கூப்பிட்டு, நீ இந்த மாதிரி நினைக்கிறியா, நீயே மலம்தானடா, நீ தாண்டா அழுக்கு, அதனால் முதல்ல உன்னை சுத்தப்படுத்து, நீயே தங்கமாவ, உனக்கு எதுக்கு தங்கம் அப்படின்னு அறிவுரை கூற அதை ஏற்ற ஒரு சிலர்கள் உண்மையிலேயே அவருடைய சீடர்களாக மாறி இந்த சென்னையை சுற்றி சமாதிகளாக இருக்கிறார்கள், ஜீவ சமாதிகளாக இருக்கிறார்கள். இன்றைக்கும் மக்களுக்கு தங்களால் நாடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறார்கள் என்று இந்த ஆலயத்தை நிறுவி இவருடைய ஜீவ சமாதியை பராமரித்து கொண்டிருப்பவர்கள் இங்கு வரும் பக்தர்கள் அனைவருமே தங்களுடைய அனுபவங்களை பகிர்கிறார்கள். அன்பு ஆன்மீக நண்பர்களே, நம்பிக்கையுடன் நீங்களும் ஒரு முறை இங்கு வந்து சத்யானந்த சித்தர், கோழிப்பி சித்தர் என்கின்ற இந்த ஜீவ சமாதிக்கு வந்து உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் இறக்கி விடுங்கள். அவர் கோழிப்பீயை எடுத்து தடவி விடு தள்ளி விடுவது போல உங்களுடைய துயரங்களை தள்ளி விடுவார், உங்களுடைய துன்பங்களை போக்கி விடுவார் என்று நம்பிக்கையுடன் கூறிக்கொள்வோம். அடுத்து இது அமர்ந்திருக்கும் இடம் கிண்டி ரயில் நிலையத்திற்கு மிக அருகில் ஜிஎஸ்டி சாலையில் சாய்பாபா சன்னதிக்கு உள்ளே வந்தால் இவருக்கு தனியாக ஜீவ சமாதி கோவில் இருக்கிறது. வியாழக்கிழமைகளில் வந்தால் பக்தர்கள் கூட்டம், ஆன்மீக நண்பர்கள் கூட்டம் அதிகமாக வரும். இதுவரை பார்க்காதவர்கள் இங்கு வந்து ஐயாவின் அருள் ஆசியை பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.